அனைவருக்கும் வணக்கம். உங்கள் MK Devar G பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றினா, திரவ நைட்ரஜன் ஒரு திரவம் இருக்குது. இன்றைக்கி அதை பற்றி தான். இது மைனஸ் டிகிரி வெப்பநிலை உறைந்திருக்கும் இந்த திரவம். ஹாலிவுட் படம் சில பேர் பார்த்துருப்பீங்க, டெர்மினேட்டர் 2 அப்படி படத்தில் அர்னால்டு கதாநாயகனாக இருப்பார். அந்த படத்தில் வில்லன் இருப்பார். வில்லனை சுட்டாலும் சாக மாட்டான், வெட்டினாலும் சாக மாட்டான், துண்டு துண்டாக வெட்டி போட்டாலும் பலபடியும் ஒன்று சேர்ந்து பலபடியும் வந்துடுவான். இப்படி இருந்தாலும் அவன் சாக மாட்டான். கடைசியில் திரவ நைட்ரஜன் வண்டின்னு ஒன்று வரும், அதை ஏற்றிக்கிட்டு அது அந்த சண்டையில் அது சாஞ்சிடும். அதில் வில்லன் அதில் மாட்டிக்கிடுவான். அதுலேருந்து வரும்போது அப்படியே அந்த வில்லன் அப்படியே கை தனியாக, கால் தனியாக, மண்டை தனியாக எல்லாம் அப்படி உருகி போயிடும். அவ்வளவு திரவ நைட்ரஜன் வந்து அவ்வளோ ஒரு இது மைனஸ் டிகிரியில் உறைஞ்சிருக்கும். எதுலேயுமே சாக மாட்டேன், அது பட்டு அப்படி செத்து போயிடுவான். இந்த திரவ நைட்ரஜன் நம்ம மோந்து பார்த்தாலே மூச்சு நின்று போகும், கையை தொட்டாலே கை வந்து போகும், கை அப்படியே துண்டை வந்துடும். அவ்வளோ திரவ நட்சத்திரம், அவ்வளோ நைட்ரஜன் இதில் அவ்வளோ இருக்குது. அப்புறம் என்ன சொல்ல வரேன்னா, இந்த திரவ நைட்ரஜனை ஐஸில் கலக்கிறாங்க, சாக்லேட்டுக்கு கலக்கிறாங்க, ஸ்மோக்கிங் கேக்கு எல்லாத்துலையும் இதை பயன்படுத்துகிறாங்க. மக்களே, பொதுமக்களே, இதை சாப்பிடாதீங்க. பொதுவாக குளிர்பானம் சாப்பிடாதீங்க, அதில் தான் இதை கலக்கிறாங்க. நிறைய பிள்ளைங்க ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் சாப்பிடுதுங்க. ஆனால் அந்த ஐஸ்கிரீமில் தான் முக்கியமாக இதை கலந்துருக்காங்க. இது கவர்மெண்ட்டே தடை பண்ணியிருக்கு. இதை கலந்தால் 10 வருஷம் ஜெயிலு, 10 வருஷம் தண்டனைன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு பின்னாடி இதை கலக்கிறாங்களா என்னன்னு தெரியல. நீங்கள் கவனிச்சுங்க மக்களே, இதை சாப்பிடாதீங்க. பொதுவாக குளிர்பானம் சாப்பிடாதீங்க, மனிதனுக்கு கெட்டது. நன்றி, வணக்கம்.